அரண்மனை நந்தவனத்தில் மாலை நேரத்தில் பணிப்பெண்களுடன் பூக்களை ரசித்தபடி, வண்டுகளின் ரீங்காரத்தை கேட்டபடி, நறுமணத்தை நுகர்ந்தபடி உலா வந்த போது ஒரு பெரிய நாகப்பாம்பு இளவரசி நவ்யாவின் கால்களை சுற்றி கொண்டது. உடன் வந்த பணிப்பெண்கள் பாம்பு பாம்பு என கத்தியவாறு அலறியடித்து ஓடினரே தவிர ஒருவர் கூட இளவரசியை காப்பாற்ற முன்வரவில்லை. பூச்செடிகளுக்கு பாத்தி கட்டி நீர் பாய்ச்சி கொண்டிருந்த ஓர் இளைஞன் ஓடி வந்து லாவகமாக பாம்பை கையில் பிடித்து அங்கே வைத்திருந்த ஒரு மண்பானையில் போட்டு மூடினான். மயங்கி கிடந்த இளவரசியை தொட்டு தூக்கி அருகே இருந்த மேடை மீது படுக்க வைத்து காலில் பாம்பு கடித்த இடத்தை தன்னிடமிருந்த கத்தியில் கீறிவிட்டு ரத்தத்தை பிதுக்கி விஷத்தை எடுத்தவன் ஒரு மூலிகை தலையை கசக்கி கடிபட்ட இடத்தில் விட்டபோது மயக்கமடைந்திருந்த இளவரசி கண் விழித்து அவனை பார்த்தாள். அவனுடைய மேலாடையற்ற கம்பீரமான வீரனுக்குரிய கட்டுடலை கண்டு வியந்ததோடு தன்னை காப்பாற்றிய தெய்வமாக எண்ணி கைகூப்பி வணங்கினாள். அப்போது அரண்மனையிலிருந்து பல பேர் வந்து கூடிவிட்டனர். இளவரசிக்கு எதுவும் ஆகவில்லை, தோட்டக்காரன் காப்பாற்றி விட்டான் என தெரிந்ததும் மன்னரும் மகாராணியும் நிம்மதியடைந்தனர். நாகப்பாம்பை தைரியமாக கையில் பிடித்ததோடு பாம்பு கடிக்கு வைத்தியம் செய்ததை எண்ணி வியந்து பலரும் பாராட்டினாலும் மொழி புரியாமல் விழித்து நின்றான். இப்படியொரு திடகாத்திரமான இளவரசனை போன்ற தோற்றமுள்ள ஒருவன் எதற்காக தோட்ட வேலை செய்ய வேண்டும்? என் உயிரை காப்பாற்றிய இவனை அரண்மனையில் எனது பாதுகாவலனாக உடனே நியமித்து விடுங்கள் என தனது அன்பு மகள் கூறிய போது மறுபேதும் கூறாமல் சம்மதித்து கட்டளையிட்டார் மன்னர் ஆதித்தர். ஆதித்தருக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லை எனும் நிலையில் வடக்கில் பெரிய மலை, கிழக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் கடல் என ஒரு பெரிய தேசத்தையே தன் வீரத்தால் ஒன்றிணைத்து சக்கரவர்த்தியாக ஆட்சி புரிபவர். மன்னர்களுக்கெல்லாம் மன்னரான தன் தந்தை அடுத்து மேகதேசத்தின் அரியணையில் தனக்கு பின் மன்னராக அமர வைக்க ஒரு மருமகனை, மகளையும் மக்களையும் காக்கும் ஒரு வருங்கால மாவீரனை தேடிக்கொண்டிருந்த போது அரண்மனை தோட்டக்காரன் மீதுதான் காதல் கொண்டதை அறிந்தால் என்னாகுமோ, அவனை கொன்று விடுவாரோ என நினைத்து அஞ்சி நடுங்கினாள் இளவரசி நவ்யா. என்ன பேசினாலும் புரியாமல் சாடையில் சொல்வதை வைத்து வேலைகளை செய்து வரும் பாதுகாவலரிடம் தன் மனதை முழுமையாக பறிகொடுத்து விட்டாள் இளவரசி. அவனிடம் பெயர் கேட்டாலே பதில் சொல்ல தெரியவில்லை என்பதை அறிந்த போது அவன் நம் தேசத்தின் வேறு மொழி பேசும் இனத்தைச் சேர்ந்தவன் என்பதை புரிந்து கொண்டவள் அரண்மனையில் வேலை பார்ப்பவர்களில் வேறு மொழி தெரிந்தவர்களை அழைத்து வந்து அவனுடன் பேச வைத்தும் பலனில்லை. நாகப்பாம்பை கையில் பிடித்தவன் என்பதால் அவனை நாகா என அழைத்த போது திரும்பி பார்த்தான். அப்போது முதல் அவனை நாகா என்றே நவ்யா அழைத்தாள். அப்பெயர் அவனுக்கும் பிடித்திருந்தது. இளவரசி கண்ணசைவிலும் கைஜாடையிலும் சொல்லும் வேலைகளை உடனே செய்ததோடு அவள் மீது ஒரு தூசியும் விழாமல் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டதை அறிந்த மன்னர் அவனையும் தாங்கள் ஏற்பாடு செய்துள்ள விருந்தில் பங்கேற்க வைத்து மகிழ்ச்சிப்படுத்திய போது அவனை விட அதிகம் மகிழ்ந்தது இளவரசி நவ்யாதான். இவனை யாரென விசாரிக்க நாம் பேசும் மொழி புரியவில்லை.
நாம் மலை தேசத்தை போரிட்டு பிடித்த போது உயிருக்கு பயந்து நம் வீரர்களுடன் கலந்து மாறு வேடத்தில் இங்கே வந்திருக்க வேண்டும். நம் வீரர்கள் சிலருக்கு இவனை யாரென தெரிந்திருக்க வாய்ப்புண்டு. ஆனால் விசாரித்தால் உயிர் பயத்தில் உண்மையை கூற மாட்டார்கள். மலை தேசத்து பாசை தெரிந்த ஒருவரை அழைத்து வரச் சொல்லி நம் தளபதியிடம் கூறியுள்ளேன். வரட்டும், அப்போது விசாரித்து விடலாம். பார்க்க வெகுளியாக பயந்தாங்கொல்லியாக இருந்தாலும் நல்லவனைப் போல் நடந்து கொள்கிறான். எதற்கும் இவன் மீது ஒரு கண் இருக்கட்டும் என விருந்தில் கலந்து கொண்ட மந்திரியாரின் பேச்சை ஆமோதித்த தந்தையின் செயலால் கவலை கொண்டாள் இளவரசி. மலை தேசத்திலிருந்து ஒருவரை அழைத்து வந்திருப்பதாக செய்தி வந்தவுடன் அவனை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் இருந்தாலும் அவனுக்கு தண்டனை ஏதும் கிடைத்து விடுமோ எனும் கவலையில் அவனை விசாரிக்கும் சபைக்கு தானும் சென்றாள் இளவரசி. நாகாவை நேருக்கு நேர் பார்த்த மலை தேசத்து நபர் திடீரென மயங்கி கீழே சரிந்து விழ அவரை பரிசோதித்த வைத்தியர் அவர் இறந்து விட்டதாக கூறிய போது மன்னருக்கு மந்திரி சொன்னது உண்மையாக இருக்குமோ என சந்தேகம் அதிகரித்தது. இன்னும் பலரை வரவழைத்து காட்டிய போது வந்தவர்களில் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. யாரும் பேசவில்லை. மன்னருக்கு நாகாவின் மீது சந்தேகமும் பயமும் அதிகரிக்க அவனை அரண்மனை சிறையில் அனைத்து சௌகரியமும் கொண்ட தனி அறையில் அடைக்க உத்தரவிட்டார் சக்கரவர்த்தி ஆதித்தர். நவ்யாவுக்கு அன்று முதல் உணவும் உறக்கமும் பிடிக்காமல் வாடிய முகத்துடன் தனது அறையிலேயே முடங்கி சோர்ந்து கிடப்பதைக் கண்டு மன்னர் வருத்தம் அடைந்ததோடு அவளை மகிழ வைக்க திருமணம் ஒன்றுதான் வழி என நினைத்து பல சிறிய தேசத்து இளவரசர்களை வரவழைத்து சுயம்வரம் நடத்தினார். சுயம்வரத்தில் தன் மகள் நவ்யாவுக்கு ஒருவரை கூட பிடிக்கவில்லை என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார் மன்னர். அவள் காவல்காரன் நாகாவை காதலிப்பதால் தான் இவ்வாறு மனமுடைந்து வாடி கிடக்கிறாள் என்பதை மன்னர் அறிந்திருக்கவில்லை. அவனை காதலிப்பதாக சொன்னால் அவனை கொன்று விடுவார்கள் என்று மனதோடு மூடி மறைத்தாள் இளவரசி. வைத்தியர்கள் பலர் வரவழைக்கப்பட்டனர். அதில் மனநோய் மருத்துவர்களும் இருந்தனர். மனநோய் மருத்துவர் இளவரசியின் முகத்தை பார்த்ததும் காதல் நோய் வந்து வாட்டுகிறது, காதலனை பிரித்து வைத்தால் தான் முகம் இது போல இருக்கும் என கூறியதும் திடுக்கிட்ட மன்னர் இப்படி ஒரு நிலை தன் மகளுக்கு வரக்கூடாது என கருதித்தான் அரண்மனையிலிருந்து இளவரசியை வெளியே செல்லாமல் பார்த்து கொண்டார். அப்படி இருந்தும் இப்படி ஒரு நிலை வந்ததற்கு காரணமானவர் யார் என்பதை அறிந்து தெரிவிக்குமாறு ஒற்றர்களுக்கு உத்தரவிட்டார். ஒற்றர்கள் மூலம் தனது காதல் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்தாள் நவ்யா. அதே சமயம் நாகாவுக்கு சிறையில் நல்ல உணவு கிடைக்கிறதா என்பதை அரண்மனை சேவகர் ஒருவர் மூலம் அறிந்து நிம்மதியடைந்தாள். மேகதேசம் என்னும் பெயர் கொண்ட தற்போதைய தேசம் முன்பு நாகதேசம் என்னும் பெயரில் பெரிய வல்லரசாக பல நூறு ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை கொடுத்து கடல் கடந்த தேசங்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியது. போரிட்டு யாராலும் வெல்ல முடியாத தேசத்தை சூழ்ச்சியால் மந்திரியாக இருந்த ஆதித்தரின் தந்தை மாதித்தர் மன்னரையும் அவரது வாரிசுகளையும் வனத்துக்கு விலங்குகளை வேட்டையாட அழைத்துச் சென்று மிருகங்களோடு அவர்களை ஒரு குகையில் அடைத்து கொன்றுவிட்டு ஆட்சியை கைப்பற்றி விட்டார். தந்தையின் இந்த செயலால் தான் தனக்கு ஆண் வாரிசு இல்லை என நம்பினார் ஆதித்தர். உறங்கிக் கொண்டிருந்த இளவரசி திடீரென நாகா என கத்தியதைக் கண்டு அரண்மனையை விழித்துக் கொண்டது. இதை கேட்ட மன்னர் அதிர்ச்சி அடைந்தார். நாகாவை சிறையில் அடைத்த பின்னர் தான் தன் மகளின் நிலைமை இவ்வாறு மோசமானது. அவளது உடலும் உறக்கமின்றி நேரத்துக்கு உண்ணாமல் மெலிந்தும் போனது. ஒற்றர்களால் கண்டுபிடிக்க முடியாததை ஒரு சத்தத்தில் மன்னர் கண்டுபிடித்து விட்டார். கோபத்துடன் மகளின் முகத்தை ஏறிட்டார். கனவு, என் கழுத்தில் ஒருவன் கத்தியை வைத்து விட்டான், அதனால் தான் காவலன் நாகாவை அழைத்தேன் என்றதும் மன்னருக்கு நிம்மதி வந்தது. நாம் நினைப்பது போல் எதுவும் இல்லை என புரிந்தவர் மீண்டும் உறங்கச் சென்றார். நாகா என நவ்யா கத்தியது கனவில் தன் கழுத்தில் கத்தி வைத்ததற்காக அல்ல, நாகாவின் கழுத்தில் ஒருவன் கத்தி வைத்ததற்கு. இதை தந்தையிடம் கூறியிருந்தால் நிஜமாகவே அவன் கழுத்தில் கத்தியை வைத்திருப்பார்கள் என்பதை அறிந்து மாற்றிச் சொன்னதில் தன் மனதை தேற்றிக் கொண்டாள். தற்போது நாகாவின் மீது முன்பை விட நவ்யாவுக்கு காதல் அதிகரித்தது. அவன் இல்லாமல் தன்னால் வாழவே இயலாது என்பதை உணர்ந்த போது மகிழ்ச்சியோடு பயமாகவும் இருந்தது. இளவரசி நவ்யாவுக்கு நாகாவின் மீது காதல் வந்தது போல் நாகாவுக்கு நவ்யா மீது காதல் வந்திருக்குமா என்பது தெரியாதவளாகவே இருந்தாள். அவன் மனதில் தான் இருப்பதை எப்படி கண்டுபிடிப்பது? நமக்கு உணவு பிடிக்காமல் உறக்கம் பிடிக்காமல் இருப்பது போல் அவனுக்கு இருப்பதாக சேவகர் கூறவில்லையே. கொடுக்கும் உணவை மீதம் வைக்காமல் சாப்பிடுவதாகவும் எந்த நேரமும் உறங்கி கோவில் காளை போல் கொளுத்திருப்பதாக சேவகன் கூறிய போதுதான் நாகாவின் மீது கொண்ட காதல் ஒருதலை காதலாக மாறிவிடுமோ என வருந்தினாள். நவ்யாவை போலவே மன்னருக்கு ஒரு சந்தேகம். தன் மகள் நாகாவை காதலித்திருந்தால் அவளைப் போல அவனும் உணவும் உறக்கமுமின்றி வருந்தி வாடி போயிருக்க வேண்டுமல்லவா எனும் தனது சந்தேகத்தை பரிசோதிக்க மாறுவேடத்தில் சென்று நாகாவை கவனித்தார் மன்னர். அவனிடம் சிறையில் அடைத்திருந்த போது இருந்த நிலையில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை அறிந்து தன் மகள் வேறு யார் மீது காதல் கொண்டிருப்பாள் என ஆராயத் தொடங்கினார். அழகான பல இளம் வீரர்களை அரண்மனையை விட்டு வெளியேற்றி முக அழகு குறைந்த வயதான வீரர்களை அரண்மனைக்குள் நியமித்தார். ஒரு நாள் இரவில் பணிப்பெண்களின் அலறல் சத்தம் கேட்டு எழுந்த மன்னர் என்னவென்று விசாரித்தார். நாகாவை அடைத்திருக்கும் சிறைப்பகுதியில் விஷப்பாம்புகளை யாரோ கொண்டு வந்து விட்டதாகவும் அவை அவனை தீண்டாமல் அங்கிருந்த பல வீரர்களை கடித்ததில் அவர்கள் இறந்து விட்டதாகவும் அறிந்த போது மன்னருக்கு பொறி தட்டியது. பாம்புகளை தீண்டாத மனிதர்களாக நாகவம்சத்தினர் மட்டுமே இருந்தனர். அவர்களை விலங்குகளுக்கு பலியாக்கி விட்டார் தன் தந்தை. அதில் யாராவது தப்பித்து அவருக்கு பிறந்த ராஜவம்ச குழந்தையாக நாகா இருக்கக்கூடுமோ என சந்தேகித்தார். அரண்மனையில் அவனை பார்த்ததும் மயங்கி உயிரிழந்த நபரை பற்றி விசாரிக்க உத்தரவிட்டார் மன்னர். பலர் அழைத்து வரப்பட்டு விசாரித்ததில் காட்டில் சிறுத்தையால் கொல்லப்பட்ட பெண்ணுக்கு ஒரு குழந்தை, அவள் இறந்த பின் பிறந்ததாகவும் அந்த சிசுவை சிறுத்தை கொல்லாமல் சென்றதாகவும் அந்த குழந்தையை ஒரு காட்டுவாசி எடுத்து வளர்த்ததாகவும் அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாகி திருமணம் செய்ததில் அவருக்கு பிறந்த ஓர் ஆண் குழந்தை சிறுவயதில் காணாமல் போனதாகவும் அந்த குழந்தைக்கு முதுகில் பாம்பு மச்சம் இருப்பதாகவும் கூறியதை கேட்டவுடன் நாகாவின் முதுகை பார்த்தபோது அப்படி எந்த மச்சமும் இல்லாமல் பதிலாக தீக்காயத்தால் முதுகு முழுவதும் ஏற்பட்ட தழும்பே இருக்க நாகமச்சம் உள்ளவர்களை தேடி அழைத்து வர மன்னர் வீரர்களுக்கு உத்தரவிட்டார். அது தவிர மயங்கி விழுந்து இறந்தவர் பற்றி எந்த செய்தியும் அறிய முடியவில்லை. இரவு முழுவதும் உறங்கவில்லை மன்னர். நாகமச்சம் இருந்தால் நாகாவை கொன்று விடுவார்களோ என பயந்த நவ்யா மச்சம் அவன் முதுகில் இல்லை என தெரிந்ததால் நிம்மதியானாள் நிம்மதியானாள். நாகமச்சத்துடன் சிலரை வீரர்கள் அழைத்து வந்தாலும் அவர்களது முகத்தில் ராஜகலை இல்லாததால் அனுப்பிவிட்டார். பிரச்சனை முடியட்டும் என்று சிலருக்கு முதுகில் நாகர் படம் பச்சை குத்தி அழைத்து வந்தும் பலனின்றி வீரர்கள் சோர்ந்து போயினர். இந்த சோதனை இத்தோடு போதும். நாகா மிகவும் நல்லவனாக தன் மகளுக்கு மிகச்சிறந்த பாதுகாவலனாக உள்ளான் என கருதிய மன்னர் அவனை நவ்யாவுக்கு காவலனாக மீண்டும் நியமித்த போது மகிழ்ந்த நவ்யா அன்று முதல் இயல்பு நிலைக்கு மாறியதை அறிந்த மன்னர் நிம்மதியடைந்தார். ஒரு நாள் மன்னர் வேட்டைக்கு தன் பரிவாரங்களுடன் கிளம்ப தானும் வருவதாக அடம்பிடித்தாள் இளவரசி. அவளுடன் நாகாவையும் காவலுக்கு அழைத்து வரும்படி மன்னர் சொல்ல மிகவும் மகிழ்ந்தாள். தனது தந்தை மாதித்தர் நாகவம்சத்தினரை மிருகங்களுக்கு பலியிட்ட குகையை தன் மகளுக்கு காட்ட ஆதித்தர் அழைத்துச் சென்ற போது உடன் வந்த நாகாவுக்கு உடல் நடுங்கியது. திடீரென வெறி கொண்டவன் போல குகைக்கு வெளிப்பக்கமாக ஓடினான். குகையின் வழியை வெளிப்பக்கத்திலிருந்து உட்பக்கம் திறக்க இயலாதவாறு அடைத்தான். மன்னரும் இளவரசி நவ்யாவும் உடன் வந்த வீரர்களும் பதற்றமடைந்தனர். குகையின் சிறிய சந்து வழியே நின்று அவர்களை பார்த்து முதலாக பேசினான் நாகா. நான் தான் இந்த மேக தேசத்தின், இல்லை நாகதேசத்தின் வாரிசு. என் பெயர் நாகா. கர்ப்பிணி பெண் என்றும் பாராமல் வயிற்றிலிருந்த நாகவம்ச சிசுவை கூட அழிக்க நினைத்தார் உனது தந்தை. ஆனால் சிறுத்தை சிசுவை கொல்லாமல் விட்டு சென்றது. ஒரு விலங்குக்கு இருந்த மனித இரக்கம் கூட உன் தந்தை மாதித்தருக்கு இருக்கவில்லை. அப்படிப்பட்ட அரக்கனால் சூழ்ச்சி செய்து அபகரித்த நாட்டை ஆண்ட வாரிசுகளான உங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்க போகிறது இந்த குகை. உனது தந்தையின் கொடூர செயலால் எனது பாட்டி சிறுத்தையால் இறந்த பின் எனது தந்தை பிறந்த இக்குகையில் நீங்கள் ஆயுள் தண்டனையை பெறுவதுதான் சரியான தீர்ப்பு. அரண்மனையில் என்னை பார்த்ததும் உயிரை விட்டவர் வேறு யாரும் இல்லை, எனது தந்தைதான் அவர். அன்று துக்கத்தை நான் வெளிப்படுத்தி இருந்தால் இன்று நாகதேசத்திற்கு விடுதலை கிடைத்திருக்காது. எனது வம்சத்து முன்னோர்களின் ஆத்மா இப்போது சாந்தியடையும். ஒரு காலத்தில் விலங்குகளும் பாம்புகளும் நிறைந்திருந்த இக்குகையில் எதிரிகளை அவற்றிற்கு உணவாக்கினார்கள். எனது தந்தை இங்கே பிறந்த பின் விலங்குகளும் பாம்புகளும் வேறு இடத்திற்கு சென்று விட்டன. தற்போது மனித மிருகங்களாகிய நீங்கள் இதில் வசிக்கப் போகின்றீர்கள். நாகதேசம் வாழ்க, நாகதேசம் வாழ்க நாகதேசம் வாழ்க என மூன்று முறை கூறியவன் தனது உடம்பின் மீது இருந்த தோல் ஆடையை நீக்கி தன் முதுகை வெளியில் நின்றபடி ஆதித்தற்கு காட்டினான். அதில் நாகர் மச்சம் இருந்தது. அரண்மனைக்கு சென்ற நாகாவை மக்களும் வீரர்களும் வாழ்த்தி வணங்கினர். மேகதேசம் எனும் பெயரை மீண்டும் நாகதேசம் என மாற்றியமைத்தனர். பல வருடங்களாக மழையின்றி வறட்சியின் பிடியில் இருந்த நாட்டில் இடைவிடாது மழை பெய்ததில் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அரண்மனையில் உள்ள சிறையிலிருந்து ஆதித்தரின் மனைவி மகாராணியை காட்டு குகைக்குள் தனது கணவருடன் அடைக்க மாமன்னர் நாகா உத்தரவிட்ட போது நாகாவை பார்த்த மகாராணி தனது முதுகை காட்டிய போது அதில் நாகர் மச்சம் இருந்தது கண்டு ஆச்சரியமடைந்தார் நாகா. சிறுத்தையால் இறந்த நாகதேசத்து மகாராணி எனது தாய் நாகம்மா. கர்ப்பத்தில் இரண்டு சிசுக்கள் பிறந்தன. அதில் ஒன்று உனது தந்தை, இன்னொன்று நான். என்னை வேட்டைக்கு வந்த மலை தேசத்து மன்னர் மார்த்தாண்டன் தனக்கு பெண் குழந்தை இல்லாத குறையை போக்க என்னை மட்டும் எடுத்துச் சென்று வளர்த்தார். ஆதித்தர் மலை தேசத்து போரிட்டு தனது கட்டுக்குள் கொண்டு வந்து அரண்மனைக்கு வந்தபோது எனது அழகில் மயங்கி என்னை கட்டாயமாக பெண் கேட்டு மனைவியாக்கி மலை தேசத்தை வரி செலுத்தாத சிற்றரசாக அறிவித்தார். முதலிரவு அறையில் கூட எனது முதுகில் இருந்த நாகர் மச்சத்தை அவர் பார்க்காதவாறு கவனமாக நடந்து கொண்டேன். எனது வயிற்றில் பிறந்த இளவரசி நவ்யாவுக்கும் அவளது முதுகில் நாகர் மச்சம் இருக்காது. நாகர் வம்சத்தின் பெண்களின் வயிற்றில் பிறப்பவர்களுக்கு இருக்காது, ஆண்களின் வாரிசுகளுக்கு மட்டுமே இருக்கும். நவ்யா உனக்கென பிறந்தவள், உன் நினைவாகவே வாழ்பவள். நீ அரண்மனை சிறையில் இருந்தபோது உணவும் உறக்கமுமின்றி வருந்தியவள். அவளை தற்போது பெரிய ஆபத்து சூழ்ந்துள்ளது. அவளை கட்டாயப்படுத்தி யாரோ திருமணம் செய்வது போல் நேற்று இரவு எனக்கு கனவு வந்தது. உடனே அவளை காப்பாற்ற வேண்டும் என தனக்கு அத்தை முறையாகும் ஆதித்தர் மனைவி கூறியதும் தனது படைகளுடன் குகையை நோக்கி விரைந்தார் மன்னர் நாகா. குகையின் முன் ஆதித்தரின் நண்பரும் காந்த தேசத்து சிற்றரசருமான கார்கன் தன் படைகளுடன் குகையை திறந்து நவ்யாவை தனது மகன் சிகனுக்கு மணம் முடிக்க ஆயத்தமாயிருந்ததும் நவ்யா கண்ணீருடன் சோகமாக அமர்ந்திருந்ததும் கண்டு தன் படைகளால் எதிரிகளுடன் சண்டையிட்டு முறியடித்து தனது முறைப்பெண்ணான அத்தை மகள் நவ்யாவை மீட்டு அரண்மனைக்கு கூட்டிச் சென்று மணந்து அவளை மகாராணியாக்கி கொண்டார் சக்கரவர்த்தி நாகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.